முன்னொரு காலத்துல யோனா என்னும் இறைவாக்கினர் இருந்தார். அவர் ஆண்டவருடைய வார்த்தையை எல்லாருக்கும் அறிவித்து வந்தார். யோனாவுக்கு ஆண்டவரை ரொம்ப பிடிக்கும். ஆண்டவருக்கும் யோனாவை மிகவும் பிடிக்கும். யோனா ஆண்டவரோடு மிகவும் நெருக்கமாக உறவாடி கொண்டிருந்தார். அது மட்டும் இல்லாம ஆண்டவரை நோக்கி எப்பொழுதும் ஜெபித்து கொண்டே இருந்தார். அவருடைய பக்கத்து நாடான நினிவேயின் மக்கள் மிக கொடிய பாவம் செய்தனர். அவர்களுடைய பாவம் கடவுள் முன்னிலையில் கொண்டு வரப்பட்டது. உடனே ஆண்டவர் யோனாவிடம், மூன்று இரவு நடந்து போடா, போயிட்டு நினிவே நகரத்தில் உள்ள எல்லாரிடமும் சொல்லுடா, மொத்த எல்லாரையும் தீக்கிரையாக போட போகிறேன், போட்டு தள்ள போகிறேன்னு யோனாவிடம் ஆண்டவர் சொன்னார். உடனே யோனா ஆண்டவரிடம், மூணு பகல் மூணு இரவு நடந்து போவேன், அங்க போய் நான் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லுவேன், ஆண்டவர் உங்க மேல கோவமா இருக்கிறாரு, உங்களை போட்டு தள்ள போறாரு அப்படின்னு சொல்லுவேன். அவங்க உடனே சாக்கு பை அணிஞ்சு சாம்பலை உடம்புல பூசி தெருவில் உட்காருவாங்க. நீர் என்ன பண்ணிடுவாரு தெரியுமா? பொசுக்குன்னு ஏன்பா என் பிள்ளைங்கப்பா வாங்கன்னு கட்டி அணைச்சி முத்தம் கொடுத்து அனுப்பி விட்டுருவீரு. நான் தானையா லூசு பையனாவேன் என்று யோனா சொல்லி நான் போகவே மாட்டேன்னு சொல்றாப்ல. பின்பு யோனா கடவுளிடமிருந்து தப்பிச்சு வேறொரு இடத்துக்கு போய் போட்ல இருந்து கீழே குதிச்சு அவனை தூக்கி கீழே போட்டு மொத்தமா மீனு வாய்க்குள்ள விழுங்கி மீனு டைஜஸ்ட் பண்ண முடியாம அது கக்கி அப்படியே வெளியே வந்தவர் தான் நம்ம ஆளு. அங்கேயும் கடவுள் வந்து நிக்காரு. தயவு செய்து போல, நீ நல்லா இருப்பன்னு கெஞ்சுறாரு. அப்படியும் யோனா ஒரு பிராமிஸை வாங்கிட்டு தான் போறாரு. நீர் அங்க போய் அவர்களை மன்னிக்க கூடாது கடவுளே, நான் மூன்று பகல் மூன்று இரவும் நடக்க தயாராக இருக்கிறேன். அதற்கு ஆண்டவர், ஏல அவங்க பண்றது பாவம், நான் அவங்கள சத்தியமா தீக்கிரையாக்கிருவேன் என்று சொல்லிதான் அனுப்பி விடுறாப்புல.
அரிசி விளைஞ்ச ஊரு என் அத்தை பிறந்த ஊரு, என் அத்தை பிறந்த ஊரு இப்போ சுத்த சுடுகாடு.
கரும்பு விளைஞ்ச ஊரு ஏன் அப்பன் பிறந்த ஊரு, கரும்பு விளைஞ்ச பூமி இப்போ தரிசு நிலமாச்சு.
ஆஹா!
கரும்பு விளைஞ்ச பூமி இப்போ தரிசு நிலமாச்சு.
யோனாவிற்கு கடவுளின் வாக்கு அருளப்பட்டது.
jonah, jonah,
யாரங்கே என்னை கூப்பிடுவது?
நான்தான்.
ஆண்டவரே,
நீ புறப்பட்டு நினிவே மாநகருக்கு போய் அதற்கு அழிவு வரப்போகிறது என்று அங்குள்ளோருக்கு அறிவி. அவர்கள் செய்யும் தீமைகள் என் கண்முன்னே வந்து குவிகின்றன.
வேண்டாம் ஆண்டவரே, வேண்டாம். நான் அங்கு போகவே மாட்டேன். வேண்டாம் ஆண்டவரே, என்னை விட்டுருங்க.
கடவுளின் அழைப்பை உதறிவிட்டு தர்சீசுக்குப் போக கப்பலில் ஏறி பயணம் மேற்கொண்டார்.
வேகமா வாங்க வாங்க, கடல்ல பெருங்கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்குது.
ஏய், இந்த நேரத்துல இப்படியா தூங்குவ? உன் தெய்வத்திடம் வேண்ட, அப்படியாவது நாம் காப்பாற்றப்படலாம்.
இந்த ஆபத்து யாரால வந்துச்சுன்னு எல்லாருடைய பேரை எழுதி சீட்டு குலுக்கி பாப்போமா? அவன்தான் இதுக்கு காரணம்.
ஏ ஏய் எங்களுக்கு பெருங்காட்சி ஆபத்து ஏற்பட்டது. நீ யார்? நீ எங்கிருந்து வந்திருக்க சொல்லு.
நான் ஒரு எபிரேயன், விண்ணையும் மண்ணையும் படைத்த கடவுளாகிய ஆண்டவரை வழிபடுபவன்.
பார்த்தீங்களா, இது அவனுடைய தவறுதான்.
இவன் முன்னாடியே சொன்னான் கடவுளுக்கு கீழ்ப்படிய மாட்டேன்னு.
நீ ஏன் இப்படி செஞ்ச? இந்த பெருங்கொந்தளிப்படங்க நாங்க என்ன செய்ய வேண்டும்?
என்னை இந்த கடல்ல தூக்கி போடுங்க, அப்போது இந்த கடல் அமைதியாகிவிடும். இந்த ஆபத்துக்கெல்லாம் காரணம் நான் தான், எனக்கு தெரியும்.
அப்போ இவனை தூக்கி கடல்ல போடுங்க. இவன் தான் இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு காரணம்.
அதோடு கடலில் சீற்றமும் அடங்கிற்று. ஆண்டவர் ஏற்பாடு செய்தபடியே பெரிய மீன் வந்து யோனாவை விழுங்கிற்று. மூன்று பகலும் மூன்று இரவும் மீனின் வயிற்றில் இருந்தார். ஆண்டவர் கட்டளையிட மீனின் வயிற்றிலிருந்து jonah தூக்கி கரைக்கு வீசப்பட்டார்.
jonah, நீ எழுந்து நினிவே நகருக்கு போய் நான் உன்னிடம் சொல்லும் செய்தியை அறிவி.
நினிவே மக்களே, உங்களை எச்சரிக்கும்படி கடவுளாகிய ஆண்டவர் என்னை அனுப்பியுள்ளார். உங்கள் பாவ வாழ்க்கையால் இந்த நினிவே மாநகரம் இன்னும் நாற்பது நாட்களில் அழியப் போகுது.
என்ன சொல்கிறீர்?
ஓ நினிவே நகரமே, உன்னுடைய நாட்கள் முடிவுக்கு வரப்போகிறது.
உங்களுடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்போம். நோன்பு இருக்கிறோம், சாக்கு உடையை உடுத்திக் கொள்வோம், சாம்பலை பூசிக்கொள்வோம்.
இதனால் அரசவை மக்களுக்கு அறிவிப்பதாவது, யாரும் உணவு உண்ணவோ கூடாது. ஆடு மாடு முதலிய விலங்குகளும் தீனி தின்னவோ தண்ணீர் குடிக்கவோ கூடாது. ஒவ்வொருவரும் கடவுளை நோக்கி மன்றாட வேண்டும்.
அவர்கள் தீய வழிகளிலிருந்து விலகியதைக் கண்டு ஆண்டவர் மனம் மாறினார். அவர்களை அழிக்கவில்லை. இதனால் கோபம் கொண்ட யோனா ஆண்டவரிடம் முறையிடுதல்.
ஆண்டவரே, நீர் அளவில்லாத அன்பும் இரக்கமும் உடையவர். அழிக்க நினைப்பீர், ஆனால் பின்பு மனதை மாற்றிக்கொள்வீர். நான் உயிரோடு இருப்பதை விட சாவதே மேல்.
நீ இவ்வாறு சினம் கொள்வது முறையா? இந்த நினிவே மாநகரில் லட்சத்தி இருபதாயிரத்திற்கு மேல் மக்கள் இருக்கிறார்கள். அவர்களோடு எண்ணிக்கை நிறைந்த கால்நடைகளும் உள்ள இந்த மனிதருக்கு நான் இரக்கம் காட்டாமல் இருப்பேனா?
சுறா மீன் வயித்துக்குள்ள யோனா மூணு நாளா ஜெபிச்சுக்கிட்டு போனா. சுறா மீன் வயித்துக்குள்ள யோனா மூணு நாளா ஜெபிச்சுக்கிட்டு போனா. காலையில் ஜெபிச்சுடு, மாலையில் ஜெபிச்சுடு, இரவிலும் ஜெபிச்சுடு, நடு இரவிலும் ஜெபிச்சுடு. ஜும் தலக்கடி ஜும் தலக்கடி ஐயா, பிரேயர் பண்ணா எதுவும் நடக்கும் பையா. ஜும் தலக்கடி ஜும் தலக்கடி ஐயா, பிரேயர் பண்ணா எதுவும் நடக்கும் பையா.
செய்த பாவங்களை நினைத்து மனம் வருந்தி ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்டால் ஆண்டவர் நம்மை மன்னித்து நமக்கு வேண்டிய எல்லா நலன்களையும் நமக்கு அருள்வார்.